வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விஜிலன்ஸ் டாக்டர் ப தமிழ் பாரதி ஆனந்தன். ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக கருதப்படுவது பத்திரிகை துறை. பத்திரிகை சுதந்திரம் என்பது ஜனநாயகத்தின் ஒரு முக்கிய தூண். மக்கள் தங்களது கருத்துக்களை சுதந்திரமாக வெளிப்படுத்தவும், அரசாங்கத்தின் செயல்பாடுகளை பற்றிய தகவல்களை அறியவும் பத்திரிகை துறை மிகவும் உதவுகிறது. பத்திரிகையாளர்கள் மீதான தாக்குதல், பத்திரிகைகளின் சுதந்திரத்தை காப்பது, பத்திரிகையாளர்களின் உரிமைகளை பாதுகாப்பது, ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்கும், தகவல் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்கும், மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் போன்ற பல்வேறு வகையான நோக்கங்களுக்காக ஐக்கிய நாடுகள் பொது சபையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு மே மாதம் மூன்றாம் தேதியை உலக பத்திரிகை சுதந்திர தினமாக அறிவித்தது. அன்று முதல் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் மூன்றாம் தேதி பத்திரிகை சுதந்திர தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. உலக பத்திரிகை சுதந்திர தினத்தில் அனைத்து சக பத்திரிகையாளர்களுக்கும் சக ஊடக நண்பர்களுக்கும் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை ஆண்டவனை தவிர என்ற தாரக மந்திரத்தோடு வெற்றி நடை போடும் எங்களுடைய நமது விஜிலன்ஸ் அரசியல் மற்றும் புலனாய்வு இதழ் மற்றும் விஜிலன்ஸ் டிவியின் சார்பாக மனதார வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். நாங்களும் ஒரு சக பத்திரிகையாளர்கள் என்பதில் பெருமிதமும் கர்வமும் கொள்கிறோம். கத்தி முனையை விட பேனா முனை கூர்மையானது. எழுதுவது எங்கள் கடமை, எழுதுகோள் எங்கள் மனசாட்சி. நன்றி, வணக்கம்.